வணக்கம், டாக்டர் விஜய் வாட்டுக்கு வரவேற்கின்றேன். சர்க்கரை வியாதியை 300 400லேருந்து நார்மலுக்கு 100 150 100 150 குறைக்கிறது பெரிய ஒரு விஷயமே கிடையாது. நிறைய பேர் நிறைய விதமான முயற்சிகள் எடுக்கிறீங்க, நிறைய மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க, இன்சுலின் போடுறீங்க, ஆனாலும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வராத நிலையை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளோடு நான் வந்திருக்கேன், ஒரு பேஷண்டோட ஒரு டீட்டெயிலோடு நான் சொல்கிறேன். ஒரு 400 சர்க்கரை இருந்த நபர் 150 150க்கு வெறும் ஒரு மாதத்தில் எப்படி குறைச்சார் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எனவே சர்க்கரை வியாதி இருப்பவர்கள், சர்க்கரை உங்களுக்கு அன்கண்ட்ரோல்டாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் கண்டிப்பாக உங்களோட லெவலை நார்மல் லெவலில் கண்டிப்பாக வச்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு 28 வயதுடைய நபர் ரொம்ப உடல் சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லி போய் டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணால் அவர் சர்க்கரை வியாதி இருப்பதாக டயக்னோஸ் பண்ணுறாங்க. ஆனால் எவ்வளோ இருந்ததுன்றதான் இதில் ஆச்சரியம். ஃபாஸ்டிங்கில் மட்டுமே அவருக்கு என்ன அப்படின்னா 392 392 இருக்குது. சாப்பாட்டுக்கு அப்புறம் 479 இருக்குது. இது பிளட் சுகரோட அளவு, ரொம்ப அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ். அடுத்தது கொலஸ்ட்ரால் பார்த்திங்க அப்படின்னா டோட்டல் கொலஸ்ட்ரால் 400க்கு மேலே இருக்குது. ட்ரைக்ளிசரைடு 675 இருக்குது. கொலஸ்ட்ரால் பிளட் சுகர் ரெண்டுமே அபரிமிதமாக இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் ஒரு பெருசாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, நம்ம வேறு ஏதாவது இயற்கையாக ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நேச்சுரல் மெடிசன்ஸ்க்காக அவர் வரார். இப்போ அவர் கொடுக்குற தெரப்பியில் 3 மந்த்ஸில் அவருக்கு எவ்வளோ குறைஞ்சிது அப்படின்னு ஒரு ஸ்டடீஸ் நான் உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன். அதில் 3 மாதம் முறையாக உணவு முறைகளை பின்பற்றி முறையாக கொடுக்குற மருந்துகள்லாம் எடுத்ததுக்கு பிறகு அவர் கிடைத்தது ஃபாஸ்டிங்கில் 106 குறைஞ்சிருக்கு. அதாவது 392 இருந்தது, 3 மந்த்ஸில் வெறும் 106. 479 இருந்த உணவுக்கு பின் சர்க்கரையின் அளவு பார்த்திங்க அப்படின்னா 3 மந்த்ஸில் 153. இது வித்து ரெக்கார்ட், வித்து லேப் ரிப்போர்ட்டோட உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது ஒரு நபர் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இந்த நம்ம சொல்கிற உணவு முறைகளும் இந்த மருத்துவ சிகிச்சைகளும் ஃபாலோ பண்ணுற 70% மேற்பட்ட நபர்களுக்கு சர்க்கரை அளவு நார்மலுக்கு வரும். 30% நபர்களுக்கு வராது. காரணம் என்ன அப்படின்னா அவர்கள் அதை ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. கரெக்டாக ஃபாலோ பண்ணி அப்படின்னா மேக்ஸிமம் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது ஒரு ஃபாலோ பண்ணது எப்படி 3 மந்த்ஸில் எப்படி ஃபாலோ பண்ணி எப்படி குறைச்சாரு அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமே கிடையாது. சிம்பிள். சர்க்கரை அப்படிங்கிறது உடம்புக்குள்ளேயே ஊறுற ஒரு பொருள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. குளுக்கோஸ் அப்படிங்கிறது பிளட் குளுக்கோஸ் பாடிக்குள்ளேயே செக்ரீட் ஆகிற ஒரு பொருளே கிடையாது. பிளட் குளுக்கோஸ் டிஃபால்ட்டாக நம்ம உடம்புல இருக்குது. அதை வெளியிலேருந்து கொடுக்கும் பொழுது அது அதிகரிக்கலாம், குறையலாம். நீங்கள் கொடுக்குற அளவு, அதே மாதிரி நம்ம செலவழிக்கிற அளவு, இது ரெண்டுக்கும் உள்ள பேலன்ஸ் தான் வந்துட்டு பிளட் சுகரே. இப்போ 28 இயர்ஸில் 400க்கு மேலே அவருக்கு சுகர் போகுதுனாலே என்ன நமக்கு ஒன்று புரியுதுன்னா, அவருக்கு சுரக்கக்கூடிய இன்சுலின் செக்ரேஷனே குறைவாக தான் இருக்குது. ஒன்று இன்சுலின் செக்ரேஷன் குறைவாக இருக்கணும், அல்லது இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி குறைவாக இருக்கணும். அதாவது இன்சுலின் போய் குளுக்கோஸோட அட்டாச் ஆகக்கூடிய சென்சிட்டிவிட்டி இல்லாமல் போகலாம். ரீசெண்ட் டேஸில் லாஸ்ட் ஒரு 30 ஆண்டுகளுக்குள்ள சர்க்கரை உணவுகளை மிகுதியாக சாப்பிட்ற ஜென்ரேஷனாக நம்ம இருக்கிறோம். அரிசி உணவுகளை மோர் தென் 80% அரிசி உணவுகளே கன்சியூம் பண்ணுற ஜென்ரேஷனுக்கு சீக்கிரமாகவே இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்துடுது. ஸோ இதன் காரணமாக தான் இப்போது கடந்த ஒரு 5 வருஷமாக நம்ம என்ன பார்க்குறோன்னா 20 வயசுலேருந்தே டைப் 2 டயபெட்டிஸ் ஆட்களை பார்க்குறோம். அவங்க இன்சுலின் செக்ரேஷன் கரெக்டாக இருக்கும் டெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா, ஆனால் அவங்களோட இன்சுலின் ஒட்டக்கூடிய திறன் வந்து இல்லாமல் இருக்கிறதுனால ஃப்ரீ குளுக்கோஸ் பிளட்டில் போயிட்டே இருக்கும். இந்த கான்செப்டை, இந்த சமநிலை குறைபாட்டை நம்ம புரிந்து கொண்டு சர்க்கரை உள்ள உணவுகளை உள்ளே கொடுப்பதை நம்ம அவாய்ட் பண்ணணும். பெரும்பாலான சர்க்கரை வியாதி ஹாஸ்பிட்டலில் ஒரு டயட் பிளான் கொடுக்குறாங்க. அந்த டயட் பிளானில் பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி தோசை, மத்தியான சாப்பாடு, இடையில கூழ் குடிங்க, மோர் குடிங்க, சூப் குடிங்க, இப்படி தான் போட்டிருக்கிறாங்க. நைட்டு திரும்ப ஒரு 2 இட்லி தோசை சாப்பிடுங்க அப்படி தான் போட்டிருக்காங்க. இது ஒரு டயபெட்டிக் டயட்டே கிடையாது. ஏன்னா இதுதான் எல்லாருமே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இதில் தான் சர்க்கரை வியாதியே வந்துட்டுருக்கு. அப்போது இதே மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன ஆகுதுன்னா, சர்க்கரை அவங்க ஒரு மருந்துகளை கொடுக்குறாங்க. அந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கும் போது கொஞ்சம் சர்க்கரை குறையும். நம்ம நினச்சிக்கிற மருந்துகள்னால குறைஞ்சிட்டு இருக்குது, இந்த டயட் பிளானை ஃபாலோ பண்ணால் குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அவங்க இட்லி தோசை சாப்பாடு, நைட் இட்லி தோசை சாப்பாடு அப்படியே சாப்பிட்றது. மாத்திரைகள் அளவு நாளுக்கு நாள் நாளெல்லாம் கூட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு மாத்திரைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுக்கு கொடுக்குற மருந்துகளை ப்ராப்பராக படித்து பாருங்கள். ஒரு டேப்லெட்னா அதுக்குள்ளே 3 டேப்லெட் காம்பினேஷனில் வருது, 2 மாத்திரை காம்பினேஷனில் வருது, சிங்கிள் டேப்லெட் காம்பினேஷனில் வருது. ஆனால் உங்களுக்கு எது கொடுத்துருக்காங்கன்னு தெரியாது. நீங்கள் ஒரு டேப்லெட் நான் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு டேப்லெட் தான் நான் சாப்பிட்றேன்னு நம்ம நினைக்கிறோம். பட் அதுக்குள்ளே 3 மருந்துகள் இருக்குது அப்படின்றது தெரியறது கிடையாது. எனவே நாம் அட்வைஸ் பண்ணக்கூடிய உணவு முறைகள் என்ன அப்படின்னா, காலை, மதியம், இரவு 3 வேளை உட்கொள்கிற உணவுகளும் நீங்கள் எவ்வளோ வேலை செய்து அதை வந்து நீங்கள் கேலோரியை பேர்ன் பண்ணியிருக்கீங்கன்றதுக்கு இடையே உள்ள சமநிலை வந்து நம்ம செக் பண்ண சொல்லுவோம். அதில் குறிப்பாக காலை உணவில் இந்த இட்லி தோசை மாதிரியான ரிஃபைன்டு உணவுகள் எடுத்துக்காமல் சாமை, வரகு, திணை, குதிரைவாலி மாதிரியான முழு தானிய உணவுகளை காலை உணவாகவும், மதிய உணவுகளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நார்மல் நெல்லரிசி சாப்பாடே எடுத்துக்கலாம். அதனால் வடித்த சாதம் குறைவாகவும் நிறைய காய்கறிகள். இரவு ஒரு வேளை வந்துட்டு ஒரு வெட் ஃபாஸ்டிங் இருக்கு சொல்கிறோம். இந்த வெட் ஃபாஸ்டிங் தான் பெருமளவு பிளட் சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. வெட் ஃபாஸ்டிங்னா என்னென்னா காய்கறிகள், சுண்டல், கொண்டைக்கடலை, கிழங்குகள் இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும். இட்லி, தோசை, டிஃபன், கோதுமை இந்த மாதிரியான பொருட்களை தவிர்க்கணும். இதுதான் வெட் ஃபாஸ்டிங். இந்த உணவு முறையை ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பதிவிட்டுருக்கிறோம். அந்த கம்ப்ளீட் டயட் பிளானுக்கான வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை உள்ளே போய் பார்த்து இந்த டயட் பிளானை ஃபாலோ பண்ணுங்கள். அதை தான் நான் சொன்ன நபர்களும் மற்ற நம்மக்கிட்ட சர்க்கரை வியாதிக்கான சிகிச்சையில் இருக்கிற மற்ற நபர்களும் இதான் ஃபாலோ பண்ண வைக்கிறோம். ரெண்டாவது, எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹெர்ப்ஸ், உள்ளே கொடுக்கக்கூடிய மூலிகைகள் வந்து தரமான மூலிகைகளாகவும் அதே மாதிரி இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை கம்மி பண்ணக்கூடிய மூலிகைகளாக இருக்கும், அதில் இருக்க வேண்டும். அதில் குறிப்பாக சிறுகுறிஞ்சான், மஞ்சள், குடிச்சி அப்படின்ற சீந்தில் இந்த மூலிகைகள் வந்து முக்கிய பங்கு வகிக்குது நம்ம பிளட் சுகரில் ஆல்ரெடி இருக்கிற பிளட் சுகரை வந்து கம்மி பண்ணுறது.
ஸோ இந்த ரெண்டு முறைகள் ஒரு ட்ரையாங்கிளில் ரெண்டு பகுதி மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு பகுதி இருக்குது, அதுதான் உடற்பயிற்சி. கண்டிப்பாக தினந்தோறும் அரை மணி நேரத்திலிருந்து முக்கால் மணி நேரத்துக்கு மேலாக வேகமான ஏதாவது ஒரு பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அது நடைப்பயிற்சியாக இருக்கலாம், நீச்சலாக இருக்கலாம், அல்லது மெதுவாக ஓடக்கூடிய பயிற்சிகளாக இருக்கலாம். எது செஞ்சாலும் கலோரிஸ் நல்லா பேர்ன் ஆகிற மாதிரி ஒரு உடற்பயிற்சி. இந்த மூன்று தான் நம்ம டாக்டர் எஸ்ஜே டயபெட்டிக் ட்ரீட்மெண்ட்டோட ஒரு மூன்று முக்கோணத்தினுடைய மூன்று பாகங்கள். ஒன்று, உட்கொள்ளக்கூடிய உணவு மாற்றங்கள் செஞ்சு கொடுப்போம், அதன்படி எடுத்துக்கணும். ரெண்டாவது, கொடுக்கக்கூடிய மூலிகை உணவுகள். கடைசியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உடற்பயிற்சி. மூன்றும் சிறப்பாக செஞ்சீங்க அப்படின்னா எந்த தீராத சர்க்கரையாக இருந்தால் கூட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். ஆனால் இது வந்துடுச்சுன்னா இனிமேல் ஏறாதா சார், நான் எல்லாமே சாப்பிட்டுக்கலாமான்ற கேள்வி தான் உங்களுடைய கேள்வியாக இருக்குது இப்போது. ஆனால் அப்படி கிடையாது. உணவு பெருக்கம் வந்தது அப்படின்னா சர்க்கரை பெருக்கம் வரும். உணவு பெருக்கம் இல்லை, சீரான வழியிலே நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா சர்க்கரை ஏறாமல் இருக்கும். எனவே உட்கொள்கிற உணவின் பொறுத்து தான் சர்க்கரை ஏறுமே தவிர, நீங்கள் எங்கிட்ட வந்தீங்க அல்லது வந்து வேற ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, இன்னொரு மருந்து சாப்பிட்றீங்க, இன்சுலின் போடுறீங்க அப்படின்றனால இனிமேல் வராது அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதி சர்க்கரை வியாதி கிடையாது. எனவே சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதில் சைடு எஃபெக்டில் போய் மாட்டிக்காமல் 100 ஆண்டுகள் ஆரோக்கியமாக சர்க்கரையும் வச்சு சர்க்கரை வியாதியும் இருந்தாலும் 100 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில உணவு தியாகங்கள் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஃபைனலாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ இந்த நபர் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான், ஒரு பானை சாப்பாட்டுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி தான். ஆனால் இதே மாதிரி லட்சக்கணக்கான நபர்கள் ஃபாலோ பண்ணி வெறும் வீடியோவை மட்டுமே பார்த்து ஃபாலோ பண்ணி அண்டர் கண்ட்ரோல் வச்சுக்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுடைய அனுபவங்களை. ரெண்டாவது, நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட எந்த மருத்துவத்தில் வேணாலும் போய் வைத்தியம் பண்ணலாம். ஆனால் 3 மாதத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கொள்ளக்கூடிய இரத்த சர்க்கரையின் அளவை நார்மல் வைங்க. எனக்கு குறைஞ்சிச்சு, 400 இருந்தது இப்போ 300 இருக்குங்க அப்படின்னு அதில் திருப்தி ஆகாதீங்க. 400 இருந்தது நார்மல் அப்படிங்கிற 150 கீழே நான் மெயின்டைன் பண்ண முடியுது அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் ஓயாமல் அதுக்கு உண்டான வேலைகளை செய்ய வேண்டும். ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். சர்க்கரை வியாதி பயப்படக்கூடிய வியாதியும் கிடையாது. சர்க்கரை வியாதினால சைடு எஃபெக்ட் எல்லாமே அருமையாக நம்ம 100 ஆண்டுகள் வாழ முடியும். இதை பின்பற்றினீங்கன்னா பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்ற நபர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.